ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 36ன்ற சைஸோடு இருக்குது. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் இருக்குது. கேட்டுக்கான ஆப்ஷன். பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 9 அடிக்கு 15 அடி 5 இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. இங்கேருந்து 3 ஸ்டெப்பு கிளைம் பண்ணி மேலே வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லான் ஏரியா, ஒரு சின்னதான கார்டன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். எப்போதுமே காம்பவுண்டும் வீடும் ஒரே லெவலில் இல்லாமல் ஒரே இதில் வந்து ஒட்டி இல்லாமல் கொஞ்சமாச்சும் ஸ்பேஸ் விட்டிங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ that நம்மளோட விண்டோஸ் எல்லாமே வந்து ரோடுக்கிட்டே வந்து அட்டாச் ஆகி ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனில் இல்லாமல் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் டோர் என்ட்ரன்ஸ் தான். இங்கே வந்து நம்ம 2 ஸ்டெப்பு கிளைம் பண்ணி மெயின் டோர் என்ட்ரன்ஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் 11 அடி 7 இன்ச்சுக்கு 18 அடி 2 இன்ச்சுன்ற ஸ்பேஸோடு இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா டிவி கேபினெட்டுக்கான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இந்த இடத்துல சோஃபா கொடுத்து இங்கே டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன். இது ஒரு டியூப்ளெக்ஸ் வீட்டோட பிளான் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு சி டைப் மாதிரியான ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் ஏரியா மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மேலேருந்து பார்த்தாலும் கீழே வரைக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஒரு கன்வீனியன்ட்டான சைஸில் இருக்கும். ஸோ கீழேருந்து நம்ம பார்த்தாலுமே அந்த ஸ்டெப்போட லுக் வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடின்ற சைஸோட இருக்குது. ஸோ லேண்டிங்கோட ஏரியாவும் பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு 3 அடின்ற சைஸோட இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்தோம்னா கிச்சன் தான். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8.5 அடிக்கு 8 அடின்ற சைஸோட இருக்குது. இது எல் டைப் மாதிரி இல்லாமல் இங்கே பாருங்கள் கொஞ்சமாக சி டைப் மாதிரியான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு 3 அடி 4 அடி அந்த மாதிரியான சைஸஸில் கூட கொடுத்துக்கலாம். ஸோ that இங்கேருந்து நம்ம லிவிங் ஹால்லேருந்து பார்த்தா ஒரு ஓப்பன் கிச்சன் ஃபீல் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்க்குக்கான ஆப்ஷன் இருக்குது, கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். 10.5 அடிக்கு 11 அடி 9 இன்ச்சுன்ற சைஸோட நல்லாவே ஸ்பேஷியஸான ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து டோருக்கான இதுதான். ஸோ இந்த பெட்ரூம்லேயே வந்து நம்மளுக்கு பேக் டோர் வேணும்னா இங்கே ஒரு டோர் கொடுத்து இந்த சைட்லேருந்து நம்ம அவுட்லெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் டோர் கொடுக்கலாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதை பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சீட்டிங் ஏரியாலேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா வாஷ் பேசன் வைக்கிறதுக்கான ஒரு போர்ஷன் இது. இது வெறும் வாட்டர் கிளாசெட் மட்டும். நான் ஆல்ரெடி சைஸஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் எவ்வளோ எவ்வளோ கொடுக்கலான்றது. ஸோ அந்த மாதிரி 3 அடிக்கு 4 அடின்ற சைஸில் வாட்டர் கிளாசெட்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து வென்டிலேட்டர். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து 4 அடிக்கு 6 அடி 8 இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் கிளாசெட் கமோட் செப்பரேட்டாக கொடுத்துட்டு பாத்திங் ஏரியா, இந்த ஷவர், டேப் பாயிண்ட் இதுக்கெல்லாமே வந்து செப்பரேட்டான ஒரு போர்ஷன் கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ that ரெண்டுமே கன்வீனியண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இங்கேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா இங்கே டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 14 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம்.
ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து இந்த சைடு வந்தோம்னா லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் 10 அடிக்கு 10 அடின்ற சைஸோடு இருக்குது. நல்லா ஒரு சில்ட்ரன் பெட்ரூமாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே கன்வீனியன்ட்டான ஒரு சைஸோடு இருக்குது. இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அது போக ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளானும் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த போர்ஷனோட கட் ஆகிடும். இந்த போர்ஷனோட கட்டாகி இங்கே 2 பெட்ரூம், இதே வாட்டர் கிளாசெட்க்கு ஆப்ஷன், இதே லிவிங் ஹால்க்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கிறது. இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.